இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கின்ற ஆண்டவர் ரட்சிக்கின்றார். விடுவிக்கின்ற ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். விடுவிக்கின்ற ஆண்டவர் அவங்களை இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்குகின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, 107வது சங்கீதத்திலே 4 வசனங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். இருக்கின்ற 43வது 3 வசனங்களிலே அந்த 4 வசனங்கள் எதை சொல்லுகிறது என்றால், தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்று 6ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். அதே வசனம்தான் 13வது வசனத்திலும் தோன்றும். ஆனா அதுல அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார் என்றும், 19வது வசனத்திலே தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார் என்றும், 28வது வசனத்திலே திரும்பவும் தங்கள் ஆபத்திலே அவர்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார். அவங்க ஆபத்துல கூப்பிடுறாங்க, இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கின்ற ஆண்டவர் ரட்சிக்கின்றார். விடுவிக்கின்ற ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். விடுவிக்கின்ற ஆண்டவர் அவங்களை இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்குகின்றார். He is removing them. அங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வருகிறது. எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. இந்த அதிகாரமும் தேவனுடைய கிருபையை துதிக்கின்ற ஒரு அதிகாரம். நீங்க இன்றைக்கு ஆபத்து நேரத்தில் இருக்கிறீங்களா? பல்வேறு விதமான ஆபத்து. அது ஒரு பிசிக்கல் ஆபத்தா இருக்கலாம், இல்ல ஒரு சிக்னஸ்னால இருக்கலாம், கடன் தொல்லையினால ஒரு ஆபத்துனால நீங்க அப்படியே சிக்குண்டு சேர்ல சகதியில சிக்குண்டு இருக்கிறவர்களா இருக்கலாம், இல்ல ரிலேஷன்ஷிப்ல சிக்கி கொண்டு நாம ஒரு தவிப்புல ஆபத்தோடு கூட இருக்கலாம், உறவுகளிலே முறிவு, இல்ல வீட்டுல பிரச்சனை, கடன் தொல்லை, கணவனால தொல்லை, இல்ல பிள்ளைகள்னால ஆபத்துக்கள் சூழ்ந்து கொண்டு இருக்கும்பொழுது நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்பொழுது அவர் நிச்சயமாக விடுவிக்கின்றவராக இருக்கின்றார். அவர் விடுவிக்கும் பொழுது எப்படி கிருபை வருது பாருங்க. 6 முடிஞ்சதுமே 7வது வசனத்திலே, தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். கிருபை எப்படின்னா செவ்வையான வழியிலே அவங்க ஊருக்கு போய் சேர்ற அளவுக்கு நடத்தினது. இன்னைக்கு நீங்க தவித்து கொண்டு தனிமையோடு கூட உட்கார்ந்து இருப்பீர்களே ஆனால், இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால், கர்த்தரை நோக்கி உங்க ஆபத்துல கூப்பிடுகிறீர்களே ஆனால், ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பத்தோடு உங்களை கொண்டு போய் சேர்த்து விடுவார். இரண்டாவது 13வது வசனத்திலையும் இந்த வசனம் சொன்ன பிறகு அங்கே எப்படி நீங்களாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கும்போது 14வது வசனத்திலே, அந்தகாரத்தில் மரண இருளிலிருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுக்களை அறுத்தார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்தார் என்று 15வது வசனம். Shut doors. இனி கதவே திறக்காதுன்னு நீங்க நினைச்சு ஆபத்துல உட்கார்ந்து இருப்பீங்க. ஆனா கடவுள் உங்களை வழிநடத்த போகின்றார். இரும்பு தாழ்பால்களை, அங்க பாருங்க, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்தார் என்றும், மரண இருள், அந்த மரண இருளிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நாம பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டோம். செத்து போயிருவேனோ சொல்லி இருட்டுல பயந்து போய் உட்கார்ந்து இருந்தா கூட ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். அடுத்தது 20வது வசனத்துல 19ல இப்படி கூப்பிடுவாங்க, 20ல எப்படி கிருபை பாருங்க. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கின்றார். ஆண்டவர் உங்களை சுகமாக்குகிறவர் மாத்திரமல்ல, குணமாக்குகின்றவர். He not only heals us, he delivers us. நம்மளை அப்படியே காப்பாற்றி நம்மளை உயர்ந்த கண்மலை மீது உட்கார வைப்பார். பிரியமானவர்களே, நீங்க குணமாக்கி உங்களை அழிவிலிருந்து தப்புவிக்க போகின்றார். எப்படி தெரியுங்களா? இப்படிப்பட்ட வசனத்தை அனுப்பி சொல்லுவார்ல, எனக்கு மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் நான் என் துக்கத்துல மடிந்திருப்பேன்னு. அடுத்தது 28வது வசனத்திலையும் இது சொல்லிட்டு, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது என்று 29வது வசனத்துல கொந்தளிப்பை அமர்த்துகின்றார், அங்கே அலைகள் அடங்கி போகின்றது. ஆகவே 41வது வசனத்துல எப்படி துதிக்கிறார் பாருங்க. எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார். உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள். நியாயக்கேடெல்லாம் தன் வாயை மூடும். உங்களுக்கு எதிரே வந்து கொண்டு நியாயக்கேடு செய்கிறவங்க எல்லாம் அவ்வளவுதான், வாயை மூடிடுவாங்க. உத்தமர்கள் செழிப்பீர்கள். இப்படியாய் ஆபத்து காலத்திலே கடவுளை நோக்கி கூப்பிடுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஆபத்து நிலைமையும் நீர் அறிந்திருக்கிறீர். அவர் ஆபத்திலிருந்து உங்களை கூப்பிடும் பொழுது கர்த்தாவே, நீர் அவர்களுடைய கர்த்தாவே கொந்தளிப்பை அமர்த்தி நோய்களை குணமாக்கி ஆண்டவரே சுகமாய் வழியை காண்பித்து அவர்கள் செம்மையான வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.